மாசாணி அம்மன் சிறப்புகள். மாசாணி அம்மன் கோவில் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகிலுள்ள ஆனமலையிலுள்ள புகழ்பெற்ற அம்மன் கோவில் ஆகும். இந்தக் கோவில் மிகுந்த ஆன்மீக சக்தி வாய்ந்ததாகவும் பக்தர்களுக்கு விரைவில் வழிகாட்டுபவளாகவும் கருதப்படுகின்றது. முக்கிய சிறப்புகள். 1. அருள்மிகு மாசாணி அம்மன். அம்மன் சாய்ந்த நிலையில் அமைந்திருப்பது முக்கிய சிறப்பு. 15 அடி நீளமுள்ள இந்த சிறப்பு வடிவம் தமிழகத்தில் மிகவும் அபூர்வமானது. பக்தர்களின் குறைகளை தீர்க்கும் சக்தி வாய்ந்த தெய்வமாக அறியப்படுகிறார். 2. நீதி தீர்ப்பளிக்கும் தெய்வம். நீதித்தேர் என அழைக்கப்படும் இந்தக் கோவில் உடைமை பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களில் தீர்வு அளிப்பதாக நம்பப்படுகிறது. மாசாணி அம்மன் முன் இருக்கும் சண்டனை கம்பம் நியாயக்கோல் பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை எழுதிக் கொடுத்து வழிபடுவதற்கு பயன்படுகிறது. 3. சிறப்பு வழிபாடுகள். பயிர்ச்செழிப்பு வேண்டி விவசாயிகள் சிறப்பு பூஜைகள் நடத்துவர். நீதி வழிபாடு, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு போன்றவைகளை தீர்க்க பக்தர்கள் கருப்பசாமிக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்வர். பசு சாணம் வழிபாடு. சில பக்தர்கள் அம்மன் சிலைக்கு பசு சாணம் பூசுவதும் வழக்கம். 4. பெரிய திருவிழாக்கள். ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் பங்குனி திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசிக்க வருகின்றனர். 5. இலக்கியச் சிறப்பு. பழங்கால இலக்கியங்களிலும் மாசாணி அம்மனின் மகிமை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள் போன்றவற்றில் மாசாணி அம்மனை பற்றிய தகவல்கள் உள்ளன. மொத்தத்தில் மாசாணி அம்மன் பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும், நீதி வழங்கும் தெய்வமாகவும் அருள் பொழியும் சக்தியாகவும் விளங்குகிறார்.